Welcome to விசாகாஈஸிலேனேங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா சமன்பாட்டியல். சரி வாங்க, அதில் என்ன சம் பார்க்கலான்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக சமன்பாட்டியலில் நமக்கு என்ன சம் கொடுத்துருக்காங்கன்னா x cube plus 9x square plus 14x plus 24 equal to 0 எனும் சமன்பாட்டின் இரு மூலங்கள் 3:2 என்ற விகிதத்தில் அமைந்தால் சமன்பாட்டை தீர்க்க. ஆக்சுவலாக நமக்கு ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டு வேல்யூ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, வாங்க எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு சம்முக்குள்ள போகலாம். ஸோ கொடுத்துருக்க சம் ரேஷியோவில் இருக்கே அப்படின்னு சொல்லி பயப்பட வேணாம். ஈஸியான சம் தான். ரொம்ப சிம்பிள் சில கான்செப்டில் ஒர்க் அவுட் பண்ணால் ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ அப்போ கொடுத்துருக்க ஈக்குவேஷன் என்னென்னு எழுதிக்கோ. ஆக்சுவலாக x cube plus 9x square plus 14x plus 24 equal to 0. So இதுதான் ஈக்குவேஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஈக்குவேஷனாக கொடுத்துட்டு நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, ரேஷியோ வேல்யூ கொடுத்துருக்காங்க 3:2. 3:2. ஆக்சுவலாக இந்த ஈக்குவேஷனை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ரூட்ஸ் தெரியணும். ஆல்ஃபா பீட்டா காமா அப்படின்ற ரூட்ஸ் தெரியணும். ஸோ இதில் நமக்கு என்னென்ன ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரூட்ஸ் ஆர் நமக்கு வந்து ஆல்ஃபான்ற ஒரு ரூட் தெரியும், ஓகேங்க. நெக்ஸ்ட்டு பீட்டா காமான்ற ரெண்டு ரூட் இருக்குது. ஸோ ரெண்டுமே ரேஷியோவில் இருக்குது. ஸோ டேரெக்டாக இது பீட்டான்னு எடுக்க முடியாது, இது காமான்னு எடுக்க முடியாது. இதுக்குள்ளே இது இருக்குது, இதுக்குள்ளே இது இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா கேன்ற ஒரு வேல்யூவால் மல்டிப்ளை பண்ணிக்குவோம். ஸோ ஆக்சுவலாக கே என்னன்றது தெரியாது, இனிமேல் தான் போக போக ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ அப்போ நம்ம இதை வந்து இந்த ரேஷியோவை வந்து கேவால் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்போ கேவால் மல்டிப்ளை பண்ணால் என்ன பண்ணுறேன்னா 3k, 2k. Okay, so ஞாபகம் வச்சுங்க. அதாவது 3:2ன்னு ரேஷியோவில் கொடுத்துட்டாங்க. அப்போது பீட்டாவும் இருக்குது, காமாவும் இருக்குது. ஸோ இது பீட்டா இது காமான்னு எடுக்க முடியாது. ஸோ ரேஷியோவில் இருக்கிறதுனால நம்ம கேவால் இந்த ரேஷியோவை மல்டிப்ளை பண்ணி 3k 2kன்னு எடுத்திருக்கோம். ஸோ அப்போ கேவோட வேல்யூவை திரும்ப கண்டுபிடிச்சாதான் நமக்கு பீட்டாவோட ரூட்டோட வேல்யூவும் காமாவோட ரூட்டோட வேல்யூ ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த சம்மை டேரெக்டாக போட முடியாது, ஒரு ஸ்பெஷல் மல்டிப்ளிகேஷனில் ஒர்க் அவுட் பண்ணுறோம். ஸோ இதை ஆல்ரெடி தெரிஞ்சதான், எல்லாம் சின்ன கிளாஸில் பார்த்துருக்கோம். 1 இதனோட கோஎஃபிஷியன்ஸ்லாம் எடுத்துக்கோம். எக்ஸ் கியூப் எக்ஸ் ஸ்கொயர் இது 9, ஆக்சுவலாக எக்ஸ் கியூப் மைனஸ் 9 சம்மில் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. சம்மில் இந்த இடத்துல -9 -9 14 சிம்பிளோட எடுத்து எழுதிக்கோ 24. ஸோ இது ஒரு சிம்பிள் மல்டிப்ளிகேஷனில் எடுத்துக்கோம். ஸோ ஆக்சுவலாக இது போடணும் அப்படின்னா நமக்கு சின்னதாக சில குழுவெலாம் இருக்குது, ஐடியாலாம் இருக்குது. ஸோ அந்த ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா, இந்த கோஎஃபிஷியன்ட் எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா ஆல் ஆட் ஜீரோன்னு வந்துச்சுன்னு வச்சிங்களேன், எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஜீரோன்னு வந்துச்சுன்னா இதனோட எந்த ரூட்டை வச்சு கண்டுபிடிக்கலாம்னா ஒன்றுன்ற ரூட்டை வச்சு இதை ஒர்க் அவுட் பண்ணிடலாம். ஸோ இதை எல்லாத்தையும் ஆட் பண்ணுறோம் டேரெக்டாகவே. எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு ஜீரோன்னு வந்துச்சுன்னா ஒன்றுன்றது ஒரு ரூட்டு, அதை வச்சு இந்த சம்மை சால்வ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோன்னா ஆல்டர்னேட்டிவ் டேர்ம்ஸ் ஆட் பண்ணோம்னா ஈக்குவலாக வரணும். ஸோ ஈக்குவலாக வந்துச்சு அப்படின்னா ஆல்டர்னேட்டிவ் டேர்ம்ஸ்னால் ப்ளஸ் எல்லாம் ஒன்றா ஆட் பண்ணிட்டு அடுத்தது மைனஸ்லாம் ஆட் பண்ணோம்னா ஈக்குவலாக ஒரு வேல்யூ வந்துச்சு அப்படின்னாலே அப்போ ரூட் வந்து என்னவாக இருக்குன்னா -1 இருக்கும். ஸோ -1 வச்சு இந்த சம்மை வகுத்து நம்ம ஆன்சர் கொண்டு வந்துடலாம். ஸோ இப்போ இது ரெண்டு ஐடியா தான். ஸோ இது ஒரு ஐடியா, இது ஒரு ஐடியா, ரெண்டு ஐடியா. இந்த ரெண்டு ஐடியாவை வச்சு ஒர்க் அவுட் பண்ணுவோம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா 24 + 14 வந்து 38, 38 + 1 39, 39லேருந்து -9 பண்ணால் 30 வருது. ஸோ 30 வர்றதுனால நமக்கு 1ன்ற ரூட் வராது. இப்போ ஆல்டர்னேட்டிவ் டேர்ம்ஸ் எல்லாம் ஆட் பண்ணணும். ஆக்சுவலாக இங்கே ப்ளஸ்ஸு, இந்த ப்ளஸ்ஸு, இந்த ப்ளஸ்ஸு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோன்னா நமக்கு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை பண்ணால் என்ன வருதுன்னு பார்க்கணும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 14 + 1 15, ஓகேங்களா? இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு 15 வருது. ஸோ நெக்ஸ்ட்டு இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணால் 24லேருந்து 9 போயிடுச்சுன்னா நமக்கு அதுவும் 15 வருது பாருங்கள். இதுலேருந்து மைனஸ் பண்ணால் 15 வருது. ஸோ அப்போ ஈக்குவலாக வருது, 15 15ன்ற மாதிரி வருது, ஈக்குவலாக வருது. ஸோ அப்போ நமக்கு ரூட் வந்து -1 தான். ஸோ இதை வச்சு தான் அந்த சம்மை சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஸோ -1 இதை வச்சு தான் அந்த சம்மை சப்ஸ்டியூட் பண்ணோம். அப்போது இங்கே 0, இது 1 ஆட் பண்ணால் இப்போது 1 into -1 -1, -9 -1 add பண்ணால் -10. ஸோ -10 வருது. நெக்ஸ்ட்டு -10 into -1 +10, 10 14 ப்ளஸ் ஃபுல்லாக ப்ளஸில் தான் இருக்குது. 24, 24 into -1 -24 equal to 0. So இந்த 15 இல்லை, இது மல்டிப்ளை பண்ணி வந்த வேல்யூ கேர்ஃபுல்லாக தெரிஞ்சுங்க, அதான் போட்டிருக்கேன். இதை மைனஸ் பண்ணி வந்தது தான் இதனோட 15. ஓகேங்க. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணால் அப்போ ஆல்ஃபா ஈக்குவல் டு -1ன்றது ஒரு ரூட்டு, நம்ம ஒரு ரூட் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணால் இதுக்கப்புறம் தான் நம்ம சம்முக்குள்ளே போவோம். நமக்கு இந்த சம் கண்டுபிடிக்கல S1 S2 S3யில் இப்போ S1 கண்டுபிடிச்சுன்னா S1 என்னென்னு ஃபார்முலா நமக்கு தெரியும், -b by a. So -b by a அப்படின்னா இங்கே ஃபார்முலாவுக்கு வந்துடுங்க, இங்கே வந்துடும். ஸோ இங்கே இருக்கிறதுல இதில் ஏ, இது பி, ஸோ இல்லை இங்கே ஈக்குவேஷனுக்கு வந்துடுங்க. இது ஏ, இது பி, இது சி, இது டி. ஓகேங்களா? நமக்கு மைனஸ் பி பை என்று வேல்யூ ஃபார்முலாவில் இருக்குது. ஸோ அப்போ பின்னோட வேல்யூ 9. ஸோ ஆல்ரெடி இங்கே ஒரு -9, ஃபார்முலாவில் ஒரு -9 ப்ளஸ் ஆகிடும். ஸோ அப்போ எப்படி எழுதுறேன்னா, இந்த ரூட்ஸ் என்னென்னா alpha plus 3k plus 2k equal to -9 by 1. அங்கே ஒரு மைனஸ், இங்கே ஒரு மைனஸ், ப்ளஸ் ஆகிடும். அப்போது alpha plus 5k equal to 9. ஆக்சுவலாக ஆல்ஃபாவோட வேல்யூ நமக்கு தெரியும், -1 இருக்குல்ல, இங்கே -1 சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். அப்போது -1 plus 5k equal to 9, 5k equal to 9 plus 1, -1 equal to இந்த பக்கம் தான் ப்ளஸ் வந்துடும். 5k equal to 10. அப்போ k equal to 10 by 5, k equal to 2. So கேவோட value நமக்கு என்னென்னு தெரியும். அது சொன்னேன்னா கேவோட வேல்யூ நமக்கு என்னென்னு தெரியும். கேவோட வேல்யூ நமக்கு தெரியுன்றதுனால இப்போ இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஏன்னா 3k 2kன்னு கொடுத்துருக்கோம்ல, 3k இது ரூட்ஸ் ஆர் ஆல்ஃபா 3k 2kன்னு சொல்லியிருக்கோமா, இதில் எடுத்துகிட்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஸோ அப்போது நான் இங்கே எழுதிக்கிறேன், அப்போது ரூட்ஸ் ஆர், ஸோ ரூட்ஸ் என்னன்னா ஆல்ஃபா 3k 2k. இப்போ ஆல்ஃபாவோட வேல்யூ -1, 3 இன்ட்டு கேவோட வேல்யூ 2, 2 இன்ட்டு 2. அப்போ என்ன வரும்? -1, 6, 4. ஸோ இதுதான் அந்த ஈக்குவேஷன் அவங்க சால்வ் பண்ண சொல்லியிருந்தாங்கல்ல. ஸோ அப்போ அந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணி அந்த ரேஷியோ வச்சு சால்வ் பண்ணி நமக்கு ஈக்குவேஷனை சால்வ் பண்ண சமன்பாட்டை தீர்த்தோம் அப்படின்னா, சால்வ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரூட்ஸ் என்னென்ன கிடைக்குதுன்னா -1, 6, 4 அப்படின்னு கிடைக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலில் translation அவைலபிளாக இருக்குது, இங்கிலீஷ் டு தமிழ். வில்லிங் இருக்கவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயில் ஐடி தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.